நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாகவும் சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்திருந்த எழுத்தாளர் கவிஞர் திரு சோ ரவீந்திரன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் நாங்கள் பல விடயங்கள் தொடர்பாக கதைக்கப் போகின்றோம். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுடைய வெளியீடுகள், உங்களுடைய ஆக்கங்கள், உங்களுடைய படைப்புகள் தொடர்பாக நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கதைக்க போகின்றோம். குறிப்பாக உங்களுடைய படைப்புகள் எல்லாமே வந்து கவிதை தொகுப்பாக இருக்கின்றது. ஒரு கவிதையினுடைய ஒரு மிகுந்த ஆர்வத்தில் வந்து பல படைப்புகளை நீங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய முதலாவது படைப்பு மாற்றுத்திறனாளி, அந்த அது வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் வந்து அந்த கவிதை தொகுப்பை நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள். அந்த நூலினுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த நூல் வந்து முதல் முதல் ஒரு நூல் புத்தகம் போகிறது அப்படின்னா ஒரு கவிதை எனக்கு முக்கியத்துவம். ஒரு ஆத்மாவின் ஆசைன்னு ஒரு கவிதை எழுதப்பட்டு எழுதினேன். அந்த கவிதை வந்துட்டு நான் எழுதின கவிதையிலே வந்து கவிதையை நான் நினைக்கிறதில்ல, ரொம்ப பெட்டராக இருந்துச்சு. அப்போது அது ஒரு தொகுப்பாக போடலான்னு நண்பர்கிட்ட விசாரித்தப்போ சரி போடலாம்டா அப்படின்னாங்க. ஒரு இடத்துல கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் அது பேடான அனுபவங்க தான். அது முப்பதாயிரரூபா கே கேட்கப்பட்டுச்சு. அவ்வளோ அமௌண்ட் எங்கிட்ட கிடையாது. வட்டிக்கு பணம் வாங்கி இருபதாயிரம் கேட்டு அங்கேருந்து ஒரு நண்பர் மூலமாக சென்னையில் இருக்கிற ஒரு நண்பருக்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணி அங்கே போய் கேட்கப்போ அங்கேயும் பதினாலாயிரரூபா கேட்டாங்க. அது கொடுத்து அந்த புத்தகம் நான் நினச்ச பேர் இல்லாமல் நீங்கள் நீங்கள் நினச்ச பேர் எழுத முடியாது, நாங்கள் ஒரு பேர் சொல்வோம், அந்த பேர் தான் அந்த புத்தகம் போடப்படும் அப்படின்னு சொன்னப்பட்டுச்சு. நீங்கள் எதுக்கும் ஒரு பத்து பேர் எழுதி கொடுங்க அப்படின்னாங்க. அப்படி ஒரு பத்து பதினஞ்சு பேர் எழுதி கொடுத்தப்போ அதில் வந்து நான் ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு கவிதை இருந்துச்சு. அந்த பேர் தலைப்பு எடுத்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு அது உடன்பாடு இல்லை அந்த தலைப்பு. அது வருத்தமாக இருக்குது எனக்கு. அது
கட்டாயம் ஏனென்று பார்த்தோமானால் வந்து அங்கே வந்து இந்த எழுத்துத்துறைக்கு ஒரு பல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கின்றது. இந்திய தேசத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த எழுத்துத்துறை இலக்கியத்துறை சார்ந்த ஒரு பெரிய வரவேற்பு இருக்கின்றது. அந்த இடத்தில் வந்து ஏன் இவ்வாறான ஒரு மறுப்பு? நீங்கள் நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு தலைப்பை வந்து போடாமல் அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் என்னுடைய ஆரம்ப கட்டம் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த இலக்கிய இலக்கிய நண்பர்கள் யாருமே எனக்கு பரிச்சயம் கிடையாது, யாரும் பழகம் இல்லை, யாரும் நேரில் பார்த்ததும் இல்லை. அப்போ நானாக முயற்சி பண்ணி அந்த இடத்துக்கு போனது. இப்போ தெரியுது அது எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. இப்போ நான் இப்போ கால் பண்ணால் நரன் தோழர் நரன்கிட்ட ப பேசலாம். அவர்கிட்ட தோழர் இப்போ புத்தகம் போகிறீங்க கேட்டால் நீ முதல்ல அனுப்பு நான் பார்க்குறேன் அப்படிம்பாரு. பார்த்து பேசி அவர் ஓகே ஆயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அவர் கால் பண்ணுவார், சரி போடலாம் அப்படிம்பாரு. ஒரு புத்தகம் பணம் என்கிட்ட வாங்காமல், பெரும்பாலும் பதிப்பகம் வாங்குறதில்லை, சில பதிப்பகம் வாங்குறாங்க. ஆனால் அப்போ நான் சில பதிப்பகங்களை போய் நான் மாட்டிட்டேன்.
ம்
அது அவங்க நம்ம புத்தகங்கள் யாரையும் கொண்டு போக மாட்டாங்க. நரன் மாதிரியான ஒரு சால்ட்டு பதிப்பகம் மாதிரி ஒரு பதிப்பகம் வெளியே வேகமாக கொண்டு போய் சேர்க்கும். ஒரு அட்டைப்படங்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு அட்டைப்படங்களுக்கும் அவ்வளோ ஒரு ஓவியரை வச்சு அதுக்கு தேர்ந்தெடுத்து அந்த கவிதையை படித்து அதுக்கு அவ்வளோ ஒர்க்கு, அதுக்கு மாத கணக்கு டைம் எடுப்பாங்க. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஒரு ஆளை அன்னைக்கு நான் சந்திக்கல. சந்திச்சிருந்தேன் நான் அந்த பொது தொகுப்பு போட்டிருக்க மாட்டேன். என் என் நான் நினச்ச பேர்லேயும் வந்திருக்கலாம் அடுத்த டைம். அப்படி
எங்கேயுமே வந்து முதல் முதலாக எங்களுடைய ஒரு பிடித்த துறையிலே பயணிப்பதற்கு தடைகள் இருக்கும். அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வருகின்ற பொழுதுதான் வந்து எங்களுடைய அந்த ஓட்டத்தில் வந்து ஒரு வேகம் இருக்கும். உங்களுடைய முதலாவது நூல் வந்து நான் ஒரு மாற்றுத்திறனாளி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே வந்து வெளியிட்டிருந்தீர்கள். அடுத்த பதிப்பு வந்து உங்களுடைய தும்பி மாயாண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே வந்து இந்த இரண்டாவது பதிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக பார்த்தோமானால் உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளுக்கான கால இடைவெளி குறைவாக இருக்கின்றது.
ம்
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆனால் முதலாவது பதிப்புக்கும் இரண்டாவது பதிப்புக்கும் கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் வித்தியாசம் இருக்கின்றது.
இல்லை
அந்த ஏழு வருட காலத்தில் வந்து என்ன மாதிரி முதலாவது நூலிற்கு கிடைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இரண்டாவது நூலை வந்து நீங்க வெளியிட்டிருந்தீர்களா?
அப்படி சொல்லலாம். ஆனால் எனக்கு வாசிப்பு குறைபாடு அந்த டைம் இருந்துச்சு கொஞ்சம். அது போ எழுத்து போதாமல் இருந்துச்சு. நான் வாசிக்கும் போது தான் தெரியுது நான் நான் எழுத்துல எந்த இடத்துல இருக்கிறேன், ரொம்ப பின்னாடி இருக்கிறேன். இருக்கிற எழுத்தாளர் கடைசி எழுத்தாளர் நான் தான் நினைக்கிறேன். அந்த டைமில் இருந்தப்போ இப்போ வேண்டாம், இப்போ என்ன எழு எழுதி வச்சுக்குவோம். நான் இனிமேல் நூறு ஒரு பத்து வருஷம் கழிச்சு எழுத போகிற ஒரு கவிதைக்கு நான் முன்னெச்சரிக்கை இப்போ எழுத போகிற எல்லாமே டெமோவாக இருக்கட்டும், சும்மா எழுதி வச்சுக்குவோம். ஏன்னா எழுத்து எந்த அளவுக்கு ஒவ்வொரு வருஷங்களுக்கு மாறிப்போம், எவ்வளோ காலதாமதத்தை எழுதினாலும் அந்த எழுத்து வந்து எனக்கு என்ன நான் சொல்லிக் கொடுக்குதுன்னு பார்ப்பேன். அது வந்து எவ்வளோ சரியாக எழுதிருக்குன்னு பார்ப்பேன். நான் நினச்சேன் நான் எழுத முடிஞ்சிருக்கான்னு பார்ப்பேன். சமூகத்துக்கு எதிராக எழுதி எழுதிட்டணும், அல்ல மக்களுக்கு எதிராக எழுதிட்டணும், ஜாதிக்கு ஆதரவு எழுதிட்டணும், மதங்களுக்கு ஆதரவு எழுதிட்டணும் அப்படின்னா அதை எனக்கு என்னோட பிழை. நான் சமூகத்தை குறைவாக பார்க்குறேன்னு அர்த்தம். நான் சரியாக பார்க்குற என்னைக்கும் அன்றைக்கி நான் புத்தகம் போடான்னு முடிவு பண்ணேன். என்னைக்கு எனக்கு கடவுள் எதிரானோ, எனக்கு என்ன ம மதங்கள் ஜாதிகள் என்னைக்கு என்னைக்கு எதிருன்னு எனக்கு கருத்தில் எனக்குள்ளே உருவாச்சோ அதுக்கப்புறம் நான் புத்தகம் போட்டால் போதும்னு முடிவு பண்ணேன். அதுக்கு பின்னாடி தான் நான் எல்லா புத்தகங்களும் பின்னாடி வந்தது. அவ்வளோ அது காலதாமதம் அதுதான் நினைக்கிறேன் நான்.
கட்டாயம். குறிப்பாக வந்து நான் இந்த முதல் சொன்னது போல வந்து விமர்சனம் அது ஒரு பெரிய ஒரு விஷயம். நாங்கள் எந்த ஒரு விடயத்தை நாங்கள் ஆரம்பித்தாலுமே வந்து அங்கே ஒரு விமர்சனம் இருக்கும். அதை சில பேர் எடுத்துக்கொள்பவர்களை பொறுத்து இருக்கு. நல்ல விதமாகவும் எடுத்துக்கொள்வார்கள். சில பேர் வந்து தங்களுடைய பிழைகளை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வழியாகவும் கூட அதை வந்து எடுத்துக்கொள்வார்கள். இந்த பயணத்தில், இந்த கவிதை தொகுப்பு பயணத்தில், இந்த நூல் பயணத்தில் வந்து நீங்கள் எதிர்கொண்ட ஒரு மறக்க முடியாத விமர்சனம் என்றால் நீங்கள் என்னத்தை சொல்லுவீர்கள்?
பரவாயில்ல. எல்லா எழுத்துக்களும் விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். விமர்சனத்துக்கு உட்படாத எந்த படைப்பும் உலகத்தில் கிடையாது. அப்படிங்கும்போது என்னோடதுல ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நீ புத்தகம் எழுதுனாலே நீ மனதில் பாதிக்கப்படுவேன்னு சொன்ன விஷயங்கள்லேருந்து இன்றைக்கி நான் இந்த இடத்துல உட்கார வரைக்கும் எனக்கு இந்த எழுத்து தான் காரணம், என் வாசிப்பு தான் காரணம். அப்போ அந்த விமர்சனத்தை நான் எப்படி கையாண்டு இந்த பக்கம் நான் என்னை கடத்திட்டு வந்திருக்கேங்கிற ரொம்ப முக்கியம். அப்போ என் வாசிப்பு ரொம்ப முக்கியம். எனக்கு அறிமுகமான அல்லது நான் அறிமுகம் நானாக தேடி கண்டுபிடிச்ச புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப சாதாரண புத்தகம். நான் வாசிக்கும் போது அந்த புத்தகத்தோட ஆயுசு நூறு வருஷம் இருக்கும்.
கார்ல் கலீல் ஜிப்ரான் ஆகட்டும், கார்ல் மார்க்ஸு, நெப்போலியன், இது யார் ஆனாலும் சரி, எல்லாருடைய படைப்பும் நான் என் கைக்கு வரும்போது நூறு வருஷம் கடந்தால் என் கைக்கு வந்திருக்குது. எனக்கு யாரும் அறிமுகப்படுத்தலை இந்த புத்தகங்கள் எல்லாமே, நானாக கண்டறிஞ்ச புத்தகங்கள். அப்போ நான் கண்டறிஞ்ச புத்தகங்கள் ஏ அப்படிங்கும்போது என் எழுத்தும் அப்படி யாராவது கண்டறிவாங்க ஒரு காலத்தில். அப்படின்னா அந்த புத்தகத்துக்கு நான் எவ்வளோ மதிப்புமிக்க சொற்களை பயன்படுத்தணும், மதிப்புமிக்க நிகழ்வுகளை கொண்டு வரணும் அப்படின்னா என்னெல்லாம் கொண்டு பண்ணலாம், அதுக்கு நான் என்னென்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நான் நிறைய வாசிக்கணும், எனக்கு நிறைய கேள்வி உண்டாக்கணும். அப்படி கேள்வி உருவாகாத ஒரு சமூகம் எப்படிப்பட்ட சமூகம்னா இந்தியாவோட அந்த பக்கம் எதுவுமே கேள்வி உருவாகாத சமூகம். அதான் இந்தியா அப்படி அப்படின்னா ரொம்ப நாசமான சமூகம் அப்பவும் இருக்குது. இந்த பக்கம் நல்லா இருக்க காரணம் கேள்விகள் உருவாக்கப்பட்ட சமூகம்.
கேள்வி.
கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, இப்போ கர்நாடகா வரைக்கும், கர்நாடகா பெட்டர் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வா வாசிப்பு, எழுத்தும் தான் காரணம். நார்த்து சுத்தமாக வேஸ்ட்டு. நாட்டில் பெரிய அறிவு படிப்பறிவோ எதுவுமே குறைவாக இருக்க காரணம் அங்கே மக்களை வந்து இன்னும் அடிமையாக்கிறதுக்கு பக்தியை கையாளுறாங்க. பக்தி எந்த அளவுக்கு ஒரு மனிதனை முட்டாளாக்கும் அப்படிங்கிற காரணமெல்லாம் அங்கே பார்க்க முடியும். ஒரு சாதாரண டஸ்ட்பின்னை போய் கடவுள்னு வண வணங்குறாங்க. ஒரு பூமியிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா அது கடவுள்னு வணங்குறாங்க. அந்த அளவுக்கு மக்களை இந்த இருபத்தோராம் நூற்றாண்டையும் கையாளப்பட்டதுன்னா வாசிப்பு குறைபாடு அல்லது அங்கே இருக்கிற அரசியல் அமைப்போட தன்மை நிகழ்வு அப்படி தான் நடந்திருக்குது. அதுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னா நிறைய வாசித்தே ஆகணும். அப்போ அதுலேருந்து நான் வெளியே போகிறேன்னு நினைக்கிறேன் நான்.
கட்டாயம் நீங்க சொன்னது கருத்து வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். வாசிப்பு நாங்க எவ்வளவு தூரத்திற்கு எழுதுகின்றோமோ வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து நாங்க வாசிக்க வேண்டும். வாசிக்கின்ற பொழுதுதான் வந்து புது புது விடயங்கள் வந்து எங்களுக்குள்ளே உருவாகும், புது சொற்கள் எங்களுக்குள்ளே ஊற்றெடுக்கும், புதிய கருத்துக்கள், புதிய எண்ண அலைகள் வந்து எங்களுக்குள்ளே தோற்றம் வரும். இந்த காலத்தில் வந்து பிள்ளைகள் இளம் தலைமுறையினரிடையே வந்து வாசிப்பு பழக்கம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்குதுன்னு கேட்டால் உண்மையிலே வந்து சரியான குறைவாகத்தான் இருக்கின்றது. இளம் தலைமுறையினரிடையே வந்து இந்த வாசிப்பு பழக்க வழக்கம் குறைந்து கொண்டு செல்லுகின்றது. ஒரு விடயத்தை கூர்ந்து கவனிக்கின்ற விடயமும் குறைந்து கொண்டு வருகின்றது. இப்படி இருக்கையில் வந்து அடுத்தடுத்த காலப்பகுதியில் வந்து எங்களுடைய இந்த சமுதாயம் எந்த ஒரு நிலைக்கு இட்டு செல்ல போகுது என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அதுக்கு வந்து இந்த எழுத்தாளர்கள் ஒரு நிச்சயம் ஒரு பெரிய பங்காற்ற வேண்டும். நாங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லா விடயங்களையும் வந்து எழுதி தொகுத்து வைக்கின்ற பொழுது அட்லீஸ்ட் வாசித்தாவது நாங்கள் புரிந்து தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சரி, உங்களுடைய இந்த படைப்புகளில் பார்த்தோமானால் நீங்கள் இறுதியாக வெளியிட்ட படைப்பு ததா கதா என்ற ஒரு படைப்பு இறுதியாக வெளியிடப்பட்ட ஒரு கவிதை தொகுப்பாக இருக்கின்றது. இந்த பெயரே சற்று வித்தியாசமாக இருக்கின்றது, அது என்ன காரணம்?
இது பௌத்தத்துடைய முதல் பேர் அதுதான். சித்தார்த்திலேருந்து புத்தனா மாறின காலகட்டங்களில் அடியர்களால் தன்னை வந்து எப்படி விழிக்கணும்னு கேட்கப்போ என்னை ததா கதான்னு விழி அப்படின்னாரு புத்தர். அதோட பேர் தான் அது. நான் அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் நான் வந்து ததா கதான்னு பேர் வச்சுருக்கேன்.
கட்டாயம் வாசிக்கின்ற பொழுது உங்களுடைய இந்த கவிதைகள் கவிதைகளில் இருக்கின்ற அந்த மொழி நடைகளை வந்து வாசிக்கின்ற பொழுது வந்து இலகுவாக இருக்கின்றது. நாங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னது போல வந்து எல்லோராலும் இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மொழி நடையாகத்தான் இருக்கின்றது.
நீங்க சொல்லியிருந்தீர்கள் ஆரம்பத்தில் வந்து மொழியை பிடித்துக் கொள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கின்றது. அந்த இரண்டாவது நூலை வெளியிடுவதற்கே ஒரு நீண்ட இடைவெளி என்னால் புரிந்து அறிந்து அதன் பின்னர் வந்து நான் வெளியிடலாம் என்று நினைத்து எழு எழுதியிருக்கிறீர்கள். ஆரம்பத்திலே நீங்கள் முதலாவது நூலுடைய படைப்புக்கும் இறுதியாக நீங்கள் வெளியிட்ட படைப்புக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் என்னவாறாக உணர்கிறீர்கள்?
ஆரம்பத்தில் அப்படின்னா நம்ம எதுக்கு இருக்கோம்ல, நீ நான் நிலாங்கிற மாதிரி கவிதைகள் இருக்கும். சமூக சமூக சிந்தனை எதுவும் இருக்காது. வெறும் காதல் வயப்பட்டால் நமக்குள்ளே ஏதாவது தோணிட்டு இருக்கும். அது எவ்வளோ அபத்தங்கிறது நமக்கு தெரியும், இப்போ தெரியுது. ஆனால் அன்னைக்கு அது தெரியாது, ரொம்ப பயங்கரமாக எழுதிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். ஆனால் இப்போ நான் என்ன வேணால் நான் எழுத முடியும். நான் சமூகம் சார்ந்து எழுத முடியும், பொலிட்டிக்கல் சார்ந்து எழுத முடியும், தனி மனித உளவியல் சார்ந்து எழுத முடியும், பெண்கள் சார்ந்து ஆண்கள் சார்ந்து எது வேணால் எழுத முடியும். அதுக்கு ஒன்றான பயிற்சி வேணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வாசிக்கணும், மனிதர்களை சந்திக்கணும். மனிதர்களை இங்கே நான் வந்தப்போ எனக்கு நிறைய பெரிய குறைபாடு இந்த மண்ணில், யாழ் மண்ணில்ன்றப்போ மெட்டீரியல் தன்மை அதிகமான மாதிரி ஃபீல். ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடந்த ஒரு மண்ணில் சக மனிதர்கள் பேசிக்கவோ பழகவோ அப்படி கால அப்படி இல்லாத ஆயிடுச்சோ எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நான் இருந்த ஏரியாவில் வந்து நான் வெளியே இருந்தாவே யாராவது ஒருத்தர் பார்க்கும்போது ஆறு அடிப்பாங்க, சிரிச்சுட்டு போகலாம். இங்கே அப்படி எந்த அது இதே கிடையாது. அப்போது ஒரு இனம் அழிப்பு பின்னாடி இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆனால் மனிதர்களுடைய சுபாவம் என்ன ஓட்டங்களை மாறிச்சோ, அந்த அதோட பயம் ஏற்படுத்தின தாக்கம் மனிதர்கிட்ட இருந்து விலகி இருந்தால் நல்லதுன்னு எனக்கு மனிதர்கள் நினைச்சானோ, அதனால தான் இதுலேருந்து வெளியே வரானோ பயம் வந்துச்சு.
இருக்கலாம்.
அது இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் முதல்ல இந்த வாசிப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது இல்லை, அதான் அந்த பத்து நம்ம பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்கும் குழந்தை பக்கத்து வீட்டில் பேசணும், அவங்க பேசவே மாட்றாங்க. எப்போ பார்த்தாலும் கேட் அடைக்கப்பட்ட ஒரு வீடு வந்து மனித மனித மனிதத்தன்மை வளர்த்தாது. கேட் எப்பவுமே எல்லா கதவும் ஓப்பனாக இருக்கணும். எப்பவுமே அடைக்கப்பட்ட கதவு எப்படி இருக்கும்? இருட்டடைஞ்சிருக்கும்.
கால ஓட்டத்தின் மத்தியில் தான் வந்து இது எல்லாமே மாறி இருக்குது என்று நினைக்கின்றேன். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல ஒவ்வொரு ஒருத்தரை பார்த்து நீங்க நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதனுடைய விளைவுதான் அவ்வாறாக இருக்கின்றது போலும் எனக்கு தெரியவில்லை. சரி, பார்த்தோமானால் உங்களை பற்றி நான் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது தேடின விடயங்கள், உங்களுடைய நூலிலே இருக்கின்ற ஒரு விடயம் வந்து உங்களுடைய பெயரை தாண்டி அங்கே ஒரு புனை பெயர் ஒன்றுதான் முதலாவதாக இருக்கின்றது. ரவீந்திரன் என்பது உங்களுடைய சொந்த பெயராக இருக்கின்றது. உங்களுடைய புனை பெயர் தான் வந்து எங்கு முதலாவதாக இருக்கின்றது. அனாமிகா என்பது உங்களுடைய புனை பெயராக இருக்கின்றது.
ஆமாம்,
ஏன் அவ்வாறு ஒரு புனை பெயர் உங்களுடைய சொந்த பெயரிலே வந்து எழுதாமல் ஒரு புனை பெயர் வைத்ததற்கான காரணம் என்ன?
இல்லை அப்படி இல்லை. அந்த பேர் வைக்கிறதுக்கு ஒரு காரணம்னா, சுஜாதாவோட அனாமிகா அப்படிங்கிற ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை வந்து ஒரு சர்ச்சிலேருந்து ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு பெண்ணு கடற்கரையில் விளையாண்டுருக்கும் போது சுனாமி வந்து அந்த குழந்தை இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த அந்த பெண்ணுக்காக ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரை அனாமிகான்னு பேர். இந்த அனாமிகாங்கிற பேர் என்ன அர்த்தம் சொல்ல போது நாமமற்றது. இதுக்கு ஆண் பெண் பேதங்கள் கிடையாது இந்த பேருக்கு. அப்படிங்கும்போது அந்த அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அந்த பேர் நம்ம வச்சா நல்லா இருக்குன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு புத்தகத்துக்கு வைக்கணும்னு ஐடியா இல்லை.
முகநூலுக்கு ரவீந்திரன் வச்சா போராக இருக்கும், என் பேர் எனக்கு ஆரம்ப காலத்தில் பிடிக்காது, ரவீந்திரன் ரொம்ப சாதாரண பேராக இருக்குது அப்படின்னு. ஆனால் பின்னாடி அது புரிஞ்சிச்சு, ரவீந்திரன் பெட்டர்னு நினைக்கிறேன் நான். இல்லை அனாமிகா விட பெட்டர் ரவீந்திரன். ஆனால் அந்த பேர் வச்சு பின்னாடி அதை நீ மாற்ற முடியாது. அது எனக்கு மாற்றணும்னு ஆசை, ஆனால் மாற்ற முடியாது, இன்னும் பண்ண முடியாது. ஆனால் அந்த பேர்லேருந்து விலக தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் பல பேர் வந்து தற்பொழுது இருக்கின்ற கவிஞர்கள், இந்த எழுத்துத்துறை சார்ந்து இருப்பவர்களுமே வந்து புனை பேர் பாவித்துக் கொள்கிறார்கள். சிறப்பாக இருக்கின்றது. பல பேரை நாங்கள் சொந்த பேரில் அடையாளம் காணாவிட்டாலுமே கூட புனை பேரில் அடையாளம் காண்டு அடையாளம் கண்டு கொள்கின்றோம். அந்த அளவிற்கு இந்த புனை பேரும் கூட நல்லா இருக்கின்றது.
ம்.
நான் நானுமே வந்து முதலாவதாக உங்களை வாசிக்கின்ற பொழுது அனாமிகா என்னுடைய அந்த பெயர் தான் நான் முதலாவதாக தென்பட்டது. அனாமிகாவா என்று ஒரு ஒரு கணம் நான் யோசித்தேன். அதன் பின்னர் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய சொந்த பேரை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த தொகுப்பு, இந்த பயணம், கவிதை துறை சார்ந்து எழுத்துத்துறை சார்ந்து இருக்கின்ற பயணம் இன்னும் தொடர வேண்டும். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் கதைக்கலாம். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கின்றோம். நன்றி. இவ்வளவு நேரம் என்னுடன் வந்து இணைந்து கொண்டமைக்கு நன்றிகள்.
நன்றி.
நல்லது நேர்களை, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி.